நாம் தமிழர் கட்சி மேடையிலே இப்படியும் சீமான் தம்பிகள் நடத்துவார்களா என்று சொல்லி ஓரத்திலே ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் திமுகவுடைய அன்பு நண்பர்கள். ஒன்று சொல்லிட்டு போறேன், தமிழ்நாட்டில் இதுபோல கூட்டத்தை, இப்படிப்பட்ட கூட்டத்தை நடத்துகிற ஒரு கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அது சீமான் தம்பிகளுடைய கூட்டமாகத்தான் இருக்கும். வேற எவனும் நடத்த முடியாது, நான் பார்த்தவரை நடத்த முடியாது. எனக்கு உண்மையிலேயே சிறப்பாக இருக்கு. நான் முதல்ல அண்ணன் மதியழகன் சுற்றுச்சூழல் பாசனுடைய பொறுப்பாளர் இருக்கிற அண்ணன் மதியழகனுக்கு என் மனமார்ந்த நன்றியை இந்த மேடைகளை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். எல்லாம் செய்யலாம், ஆனால் இப்படித்தான் செய்யணும். அண்ணனுடைய சிந்தை இந்த மண்ணிலே எப்படி இருக்கிறது, அண்ணன் எப்படி இந்த மண்ணை வழிநடத்த போகிறார் என்பதை மதியழகன் போன்றவர்கள் எல்லாம் நெஞ்சிலே எழுதி வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது. இந்த இடத்துல எத்தனையோ மேடை பேசியிருக்கிறோம். அன்பு உறவுகளே, வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சியுற முடியாது என்கிறார் புரட்சியாளர் லெனின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்கிறார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்கிறார் எமது தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். அவரை நாங்கள் எல்லாம் நெஞ்சிலே நிறுத்தி இன்றைக்கு ஒரு புதிய அரசியல் வரலாற்றை இந்த மண்ணிலே எடுக்கிற போது எல்லோரும் வாந்தி பேதி வந்ததை போல துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த மண்ணிலே ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நாற்பத்தி ஏழிலே ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணா இருந்தார், அதற்கு பிறகு கலைஞர் வந்தார், எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தார், ஜெயலலிதா அவர்கள் வந்தார்கள், மற்றும் நல்ல தலைவர்கள் வந்தார்கள். எந்த தலைவனும் இந்த மண்ணிலே தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டு வந்தால்தான் எவனுக்கு மடியேந்தி கையேந்தி நிற்க வேண்டாம் என்று சொன்ன ஆற்றல் பெற்ற தலைவன் என் உயிரண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நாங்கள் தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டு வர வேண்டும் என்று பேசிக்கொண்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் தற்சார்பு பொருளாதாரம் வேணும், தற்சார்பு எங்களை கேட்குறான், அது எந்த கடையில் விற்குதுன்னு கேட்குறான். தற்சார்பு பொருளாதாரம் என்று சொன்னால் எங்கேயாவது கடையில மால்ல விற்குதான்னு கேட்குறான்.
தற்சார்பு பொருளாதாரம் என்பது பெரிய ஒண்ணு விந்தை இல்லை. நானே உழுது, நானே விதைத்து, நானே அறுத்து என் மக்களுக்கு உணவளிப்பதுதான் தற்சார்பு பொருளாதாரம். இன்னைக்கு அது இருக்கா தமிழ்நாட்டில்? இதோ இருக்கு பனைமரம். நான் பார்த்தோன்னே வியந்து போயிட்டேன், என்னடா இப்படியெல்லாம் பண்ணுவானுங்களான்னு சொல்லிவிட்டு பார்த்தோன்னே அதுல கூட ஒரு பார்த்தீங்கன்னா அந்த பனை மரத்துல ஒரு நாலு காக்கா உட்காந்துருக்கு பாருங்க. நம்ம ஆளுக்கு எவ்வளவு அறிவார்ந்த ஆளு இங்க இருக்கிறான். அதனாலதான் திமுக காரனுக்கு பயம் எடுத்து நடுக்கெடுத்து இவனு வரவே கூடாது, வந்தால் திமுகவிற்கு இந்த மண்ணிலே முடிவு கட்டப்பட வேண்டும் என்று எல்லாம் துடிக்கிறான். மிக உண்மையிலே பாருங்க, அந்த பக்கம் மாடு, காளை மாடு, பசு மாடு, கன்று குட்டி என்னன்னு கேட்பான். என்னமோ நடத்துனானுங்களே இவனுங்க, என்ன இந்த பக்கம் மாடு வச்சுக்கிறான், அந்த பக்கம் பனை மரம் வச்சிருக்கிறான், என்ன வச்சு என்னென்னமோ நடத்துறாங்களே. இந்த மாடுதான் இந்த மண்ணை உழுது விதைத்து எல்லோருக்கும் உணவளிப்பதற்காக இந்த மண்ணு, இந்த மாடு இருக்கிற பனைமரம், இதனுடைய மகிமை தெரியாமல் இன்னைக்கு நீங்க திமுக மேடையை பார்த்தீங்கன்னா பாருங்களேன், என்ன டான்ஸ் போடுறானுங்க. கேட்டா எங்களை போல இந்த மண்ணிலே கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள் யாரும் இல்லை, நாங்கள் தான் இந்த மண்ணிலே நல்லது செய்ய வந்தோங்கிறான். நான் என்ன கேட்கிறேன், இந்த மாதிரி திமுக ஆரம்பித்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது, கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஆண்டு. இது போல ஒரு மேடை நீ போட்டுட்டீன்னா முரசு இந்த மேடையிலே தீ குளிச்சு சாவுறான்டா. இது வரலாறுடா. இது நீ போட்டிருக்கிறியா சொல்லுவா, நாளைக்கு வாங்க. தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நண்பர் பெருமக்கள் நாளைக்கு வந்து இங்க போடுங்க. நாங்களும் இது போல மேடைகள் போட்டு இருக்க வருவான், சால்வை போடுவான் பாரு, மாத்தி மாத்தி ஐநூறு சால்வை போடுவான் ஒரு தலைவருக்கு. அவன் சரியான அரவேக்காடா இருப்பான். இந்த மண் இப்ப எப்படி இருக்கு, இந்த மண் நிலைப்பாடு எல்லாம் இந்த நாட்டிலே உணவுக்கு உணவிற்கு எல்லா நாடுகளிலும் கையேந்தி நிற்கிறோம். வெக்கமான இல்லையா? எல்லாம் சொல்லுவான், ஏங்க நாங்க தான் அரிசி இருபது கிலோ ரேஷன்ல போடணுமே, அப்புறம் எங்க கையேந்தி நிற்கிறோம்? அரிசி நீங்கள் போடுவது உண்மைதான், ஆனால் அந்த அரிசியை நீ எங்க பிச்சை எடுக்கிற சொல்லு எங்கள்கிட்ட? ஆந்திராவில் பிச்சை எடுக்கிற நீ.
ஆந்திர மாநிலத்திலே இருந்து இங்கே வாங்கி என் மக்களுக்கு கொடுக்கிற இது பேர் பிச்சடா. இது எங்களுக்கு வந்து இந்த நாடு சுதந்திர நாடு அல்ல. நாட்டில் இருக்கிற எல்லா வளங்களும் ஒரு காலத்துல பாடினா என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல்நாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில் உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில்னு பாடு. அது மாத்திரமல்ல, வாழை வடக்கினும் வான்கமுகு தெற்கினும் கரும்பு இளநீரும் கண்திறந்து மடபாயும் கட்டு களங்கானும் கதிர்விளக்கு நெல்கானும் அறுத்தால் அறுத்து வர மறுத்தால் பயிராகும் அறுத்தாலின் கீழே ஐங்குளதேன் கூடு கட்டும். மாடு கட்டி போரடித்தால் மாளாது யானை கட்டி போரடிக்கும் அழகான சென்னல்னு பாடிய தமிழ்நாடு எங்க பார்த்தாலும் விவசாயமே கிடையாது. பாருங்க, எங்கேயாவது இந்த மண்ணிலே விவசாயம் இருக்கா? ஆறுகள் இருக்கிறதா? ஆறு இருக்கா? காவேரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி மேவிய ஆறுகள் பலவோட திரு மேனி செழித்த தமிழ்நாடுன்னு நம்முடைய முன்னோர்கள். இப்ப ஆறு இருக்கடா அன்னைக்கு? சரி, ஆறு இருக்கா இல்லைன்னு தெரியல. ஆற்றுல உள்ள மணல் இருக்கா? அயோக்கிய பயில எல்லாத்தையும் சுரண்டு விட்டு நாங்கள் நல்ல ஆட்சி தரோம், மறுபடியும் பல்ல ஈனி இழிச்சிட்டு வர்றீங்க. இந்த பனை இருக்க, இதனுடைய பயன் என்ன சொல்லு? இந்த பனை மரம் ஓலை தருகிறது, நொங்கு தருகிறது, பனம்பால் தருகிறது, பனம் கிழங்கு தருகிறது, பனம் பழம் தருகிறது. இந்த மரம் வீடு கட்டுவதற்கு மரமாக பயன்படுகிறது, பனம் கற்கண்டு தருது. எல்லாமே இந்த மரம், இந்த இந்த மரம் தான். அதுதான் பண்ணா நம்ம வைரமுத்து பாடினார் தம்பி, வைரமுத்து பாடினாரு, மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மனிதன் அதை மறந்தான் மறந்தான்னு நம்முடைய வைரமுத்து அவர்கள் பாடினார். எல்லாம் பார்ப்பான், என்னடா அதிசயமா இருக்கும்மா.